அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக மேச்சேரி செல்லும் NH road பாயிண்டில் அற்புதமான கமர்ஷியல் ஏரியா இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். NH road adjoint பாருங்கள். இது கமர்ஷியல் ஏரியா, மால், எக்ஸ்போர்ட் கம்பெனிகள், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அற்புதமான இடம். NH road point வேலைகள் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை லான்ச்சிங்கு. இது வந்து கல்வி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், ஆன்மீக ஸ்தலங்கள், ஓமலூர் ரயில்வே ட்ராக் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தூரத்தில் போகலாம். விமான நிலையம் கால் மணி நேரத்தில் போகலாம். அற்புதமான கமர்ஷியல் ஏரியா வியாபாரத்துக்கு வந்திருக்குது. இந்த கமர்ஷியல் ஏரியா சம்பந்தப்பட்ட இந்த நிலத்திற்கு முன்பதிவிற்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.